அருமையாக நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும் அந்த இடம். ஹேங்கிங் பாலம், தொங்கும் பாலம் மாதிரி இந்த இடம் கர்நாடகாவில் ஷிமோகாவில் உங்களுக்கு ஷராவதி நதி மேலே இருக்குதுங்க.
அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் மொழியில் எல்லாம் அழகு.
கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு இது இருக்குது. ரெண்டு பக்கமும் நதி அப்படி பாயுது ஷராவதி நதி. செமையாக இருந்துச்சு.
மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு.
நம்ம நடந்து போகலாம். அவ்வளோ வந்து இந்த சிமெண்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு இருக்குது.
மலர் மட்டுமா அழகு, நிழலினை கூட ஒரு அழகு.
ரெண்டு பக்கமே வந்து கம்யூனிகேஷன் இந்த பாலம் தான். இதில் வந்து இவங்க பைக்கில் வராங்க. பைக்கில் ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து பைக் இங்கேருந்து வருது.
புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு.
ஒரு பைக் அட் எ டைம் ரெண்டு பைக் போகலாம். ஒரு பைக் இன்னொரு பைக் கிராஸ் பண்ணும்போது நல்லா கிராஸ் ஆகிக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க பாலம்.
நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு.
இந்த சிமெண்ட்டு இது எண்ணிக்கிட்டே வந்தேன் நான். இந்த எண்ணிக்கிட்டே வரும்போது 200க்கு மேலேயே வந்துருச்சு. எப்படியும் ஒரு 500 பலகை இருக்கும்னு நினைக்கிறேன்.
கமதனிசா
இந்த அளவுக்கு செமையாக இருந்துச்சு. ரெண்டு பக்கம் பாலத்து நடுவில் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் இயற்கையை பார்த்துட்டே போகும்போது ஷராவதி நதிக்கரை நதி நடுவில் கட்டியிருக்கிறாங்க.
கமதனிசா கரிசா.
செமையாக இருந்துச்சுங்க.
குயில் நகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா. குயிலிசையது பாடிட சரவரிசைகள் தேவையா, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி இலக்கணம் தேவையா, நதி நடந்தே சென்றிட வழித்துணைதான் தேவையா, கடலலையது பேசிட மொழி இலக்கணம் தேவையா, இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு, கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா.